ஆயிரம் ரூபாயிலிருந்து மூவாயிரம் ரூபாய்க்குள்ள பட்டு சாரி வாங்க போறீங்களா? உங்களுக்கு ஒரு சூப்பர் குட் நியூஸ் காத்துட்டு இருக்கு. நூற்றாண்டு பாரம்பரியமிக்க ஹரிபாலா மாலின் கமலாட்சி பட்டு சேலைகளோட இந்த பிரமாதமான ஜுவல்லரி செட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிஃப்டாக கிடைக்க போகுது. ஹரிபாலா மால்ல இந்த வாரம் லான்ச் பண்ணியிருக்கோம் கமலாட்சி பட்டு சேலைகள். அது கூட இந்த பிரமாதமான ஜேட், எமரால்டு, அமெரிக்கன் டைமண்ட் வேலைப்பாடு செய்யப்பட்ட அற்புதமான ஜுவல்லரி செட்ஸ் கிஃப்டாக கிடைக்க போகுது. கமலாட்சி பட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, காஞ்சிபுரம் பட்டில் என்னெல்லாம் டிசைன்ஸ் லான்ச் பண்ணியிருக்கோமோ அதே டிசைன்ஸ், கோர்வை பார்டர், அட்ராக்டிவான ஸ்கேலப்பிங் பார்டர்ஸ், அட்ராக்டிவான ஹேண்ட்லூம் பார்டர்ஸ், இதெல்லாம் எவ்வளோ பிரமாதமாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த சாரீஸோடன் உங்கள் நீங்கள் பார்த்த அந்த ஜுவல்லரி செட்ஸ் உங்களுக்கு கிஃப்டாக கிடைக்க போகுது. கமலாட்சி பட்டில் இது போன்ற நிறைய கலெக்ஷன் லான்ச் பண்ணியிருக்கோம். கமலாட்சி பட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செவன் டபுள் நைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஃபோர் தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே நிறைய டிசைன்ஸ் லான்ச் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பாருங்கள், சூப்பர்பான உங்களுக்கு காப்பர், கோல்ட் ஜரி, சில்வர் ஜரி, பிளாட்டினம் ஜரின்னு பலவிதமான ஜரி ஒர்க்கில் ஷார்ட் பார்டர்ஸ், லாங் பார்டர்ஸ், கோர்வை பார்டர்ஸ், அது மட்டும் இல்லாமல் பிரமாதமான டேர்னிங் பார்டர்ஸும் இதில் அவைலபிளாக இருக்குது. இதில் ஜரி கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பிரமாதமாக இருக்கும். கான்ட்ராஸ்ட்லாம் அன்யூஷுவல் கான்ட்ராஸ்ட். நூற்றாண்டு பாரம்பரியமிக்க Hari Bala Mall, Brough Road, Erode.